இன்றைய தியானம் வெட்ட வெளி. அண்ணலே, நீ ஒன்றிலும் அடங்காத பெரிய பொருள் என்பதை என் தலைக்கு மேல் இருக்கும் வெட்ட வெளி விளக்கிக் கொண்டிருக்க நான் அதை அறியாது இருப்பது என்ன? சூரிய மண்டலம் என்னும் பரப்பில் நாம் வசிக்கும் விரிவுலகம் ஒரு தூசிக்குச் சமானம். வெட்ட வெளியில் சூரிய மண்டலம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு புள்ளியாக ஒடுங்கிவிடுகிறது. நம் தலைக்கு மேல் தென்படும் வானம் கோடானு கோடி அண்டங்களை தன்னகத்து அடக்கி உள்ளது என்பதை எண்ணி பார்த்தால் நமது மனதும் அகண்ட ஆகாரத்தில் விரிந்து ஓடும். வெந்துயரை தீர்க்கும் அந்த வெட்ட வெளி கிட்டாதோ, சிந்தை ஐயம் தீர்க்கும் அந்த தேரளது கிட்டாதோ. வெந்துயரை தீர்க்கும் அந்த வெட்ட வெளி கிட்டாதோ, சிந்தை ஐயம் தீர்க்கும் அந்த தேரளது கிட்டாதோ. பரம்பொருளே தேரளது கிட்டாதோ. ஓம் ஓம் ஓம்.